அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். காலமும் நேரமும் கை கொடுக்கின்றது. விருச்சிக ராசியை பொறுத்தவரையில் இதனால் வரையில் ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து வந்த குரு பகவான் தற்சமயம் ஒன்பதாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். அடிச்சது லாட்ரி சீட்டு யோகம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த அதிர்ஷ்டத்துக்கு தான் நீங்கள் இத்தனை நாளாக காத்திருந்தீங்க. இப்போது ஒரு படத்தை கண்ணா லட்டு தின்ன ஆசையா, கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா, மூணு லட்டு தின்ன ஆசையா? விருச்சிக ராசி என்பர்களே, ரெண்டு லட்டு தின்ன ஆசையா உங்களுக்கு? ஆமாம் ஆமாம் சாமி, விருச்சிக ராசிக்கு ரெண்டு லட்டு, ரெண்டு அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்துக்கு மேலே அதிர்ஷ்டம். எப்படி? ஒன்று ரொம்ப சிம்பிளுங்க. முதல் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய குரு, ஒன்பதுல குரு. சரி, அது ஒரு அதிர்ஷ்டம். இன்னொரு அதிர்ஷ்டம் என்ன? எப்பொழுதுமே குரு பகவான் ஒரு வருஷம்தான் இருப்பார். ஆனால் விருச்சக ராசிக்கு மட்டும் ஒன்றரை வருஷம் அங்கே இருக்க போகிறாரு. இன்னும் ஆறு மாதம் எக்ஸ்ட்ரா பண்ண எக்ஸ்ட்ரா இருக்க போகிறாரு. அப்போ இரண்டு மடங்கு பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஜூன் வரையிலுமே கூட, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு லாஸ்ட் டிசம்பர் வரையிலுமே கூட, இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் விருச்சக ராசிக்கு யோகமான காலமாக அமைகிறது. சார், செய்ய முடியாத பல அதிசயங்களை செய்து காட்டுவீர்கள் விருச்சக ராசி அன்பர்களே. எப்படி அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க சாமி? சனி செவ்வாய் சேர்க்க சார், உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ட்ரையாங்கல் சார். இங்கிருந்து அஞ்சாவது வீட்டுக்கு போனால் சனி ப சனி பகவான் இருக்கார் மீன ராசியில். விருச்சகத்திலேருந்து அஞ்சாவது வீடு சனி பகவான் உட்காந்துருக்காரு. சனி இருந்தால் நல்லதா சார் அஞ்சாம் இடத்துல? சார் படு சூப்பர் சார். குரு வீட்டில் உட்காந்துருக்கிறார் சார். போராத குறைக்கு செவ்வாய் உங்கள் வீட்டில் இருக்காரு. விருச்சக ராசி அன்பர்களை மறந்துடாதீங்க, பயன்படுத்துங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஜாதகத்தை இப்படி தான் பார்க்கணும். இதுதான் முறை, இதுதான் சாமி முறை, இப்படி தான் சாமி பார்க்கணும். மிஸ் பண்ணிடாதீங்க சாமி.
விருச்சிக ராசி என்பர்களே, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் இந்த நவம்பர் மாதம் முழுவதும். அப்போ ராசிநாதனோட ஆட்சி பலம் பெற்ற செவ்வாயோடு இங்கிருந்து அஞ்சாவது வீட்டுக்கு போனால் சனி பகவான், இங்கிருந்து ஒன்பதாவது வீட்டுக்கு போனால் குரு பகவான். குருக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய், செவ்வாய்க்கு அஞ்சாம் இடத்துல சனி. அந்த சனி குரு செவ்வாய் ட்ரையாங்கிள் தொடர்பு இருக்கே, இது அற்புதம். எப்பேற்பட்ட செயலையும் செய்து முடிப்பார்கள், எப்பேற்பட்ட காரியத்தையும் செய்து முடிப்பார்கள். இவங்களை நம்பி ஒரு பெரிய யுத்தத்துக்கே கூட அனுப்பி வைக்கலாம். போயிட்டு இந்தந்த கண்ட்ரியெல்லாம் நீ போயிட்டு ஜெயிச்சுட்டு வந்துடுற. அந்த காலத்தில் ராஜராஜ சோழன்லாம் வெளியில் போருக்கு போவாங்கல்ல, பெரிய சக்கரவர்த்திகள் எல்லாம், சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்கள்லாம் போனாங்கல்ல. அதை போல அடுத்த ஒரு பதினெட்டு இருபது மாதத்துக்கு விருச்சக ராசி அன்பர்களே, உங்களை நம்பி எந்த வேலை வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அதை செய்து காட்டக்கூடியவர்களாக விருச்சக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இப்போ உங்கள் கம்பெனியில் ஒருத்தர்கிட்ட விருச்சக ராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா அவங்கள நம்பி நீங்கள் செய்யலாம். இப்போ எனக்கு நேரம் சரியில்லை சாமி, எங்கள் மனைவி பேரில் செய்யலாமா, என் பையன் பேரில் செய்யலாமா? இப்போ விருச்சக ராசியாக இருந்தால் நான் உடனே ஓகே சொல்லிட்டுவேன். ஓகே சார், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், அவரை கூட வச்சுக்கோங்க. அப்போது ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவான் யாருக்கு? விருச்சக ராசிக்கு ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் போர்க்குணம், தைரியம் அதிகரிக்கும். மனசு ரொம்ப பயமாக இருக்குது. அன்றைக்கெல்லாம் ஒரு திருமணமான பெண், ஒரு குழந்தை இருக்குது. ஆனால் பாருங்கள், ரொம்ப டிப்ரெஷன். ஏதோ ஒரு விஷயத்தில் வீட்டுக்கார் போட்டு மிரட்டிட்டாரா, இல்லை மாமியார் மிரட்டினாங்களா, இல்லை அது மனசில் என்ன பிரச்சனைன்னு தெரியல, அப்படியே ரொம்ப டிப்ரெஷனில் வந்து நின்று இருக்கு. கடைசியில் பார்த்தா அது எங்கேயோ போய் பயந்துட்டுருக்கு. ஒரு ஒரு ஜீவாத்மா எதையோ ஒன்றை பார்த்து பயந்துட்டுருக்கு. அப்புறம் ஏன்னா வாழ்க்கை அவங்க வீட்டில் பொறுப்பாக வீட்டுக்காரர் கொண்டு வந்து அம்மா வீட்டில் விட்டு போயிட்டார். தனக்கு பொண்டாட்டி வேணுமே, உடம்ப சரி பண்ணணுமேன்னு தோணலை அந்த புருஷனுக்கு. புண்ணாக்கு அவனுக்கு அவ்வளோதான் தோணுச்சு. அம்மா எங்கள் அம்மா கூட நான் இருக்கேன், நீங்கள் போய் உங்கள் அம்மா கூட இருன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து விட்டுட்டு போய் சரி பண்ணி கொண்டு வந்து விட்டுடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான். குழந்தைய அங்கே வச்சுக்கிட்டாங்க. டிப்ரெஷன். அப்போ இந்த மாதிரியெல்லாம் மனசில் பயம், ஒரு டிப்ரெஷன், இல்லை வேறு ஏதேனும் குடும்ப பிரச்சனைகளில், இல்லை வேறு ஏதேனும் தொழில் பிரச்சனைகள், வேற ஏதேனும் தொழில் பிரச்சனைகள், அப்போ இந்த மாதிரி எல்லாம் குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் ஏதேனும் நீங்கள் வந்து பிரச்சனைகளில் போய் மாட்டி இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக கவலை வேண்டாம் எனதருமை விருச்சிக ராசி என்பர்களே. அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகக்கூடிய மன பயம் விலகும், மனசுல தைரியம் அதிகரிக்கும். ஏன்னா இந்த எப்போ இந்த சனி செவ்வாய் சேர்க்கை வந்துடுச்சோ அது அப்போவே உங்களுக்கு இவங்களை நம்பி எந்த வேலையும் நம்ம ஒப்படைக்கலாம். ஆனால் விருச்சிக ராசி என்பர்களே, வேலை செய்கிற இடத்துல கவனமாக இருக்க வேண்டும், குடும்பத்தில் கவனமாக இருக்க வேண்டும். டாமினேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். கணவனே ஆனாலும் இல்லை மனைவியே ஆனாலும் விருச்சிக ராசியாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு டாமினேஷன்ஸ் அதிகமாக இருக்கும், அதிகரிக்கும். பசங்க உங்களை அதிகாரம் பண்ணலாம், பிள்ளைங்க ஏதேனும் உங்களை வந்து காயப்படுத்தலாம், இல்லை கணவர் ஏதேனும் கொஞ்சம் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணலாம், அதிகாரத்தை கையில் எடுக்கலாம். ஏன்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்கை நீங்கள் எவ்வளோதான் நல்லது செஞ்சாலும் கடைசியில் ஒரு அவப்பெயர் ஏற்பட்டுடும். விருச்சக ராசிக்கு இந்த இந்த காம்பினேஷன், இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இது பொருந்தும். நீங்கள் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து செய்கிறீங்க, அல்லது கஷ்டப்பட்டு ஒரு ஒரு கம்பெனியை கொண்டு வர்றீங்க, கஷ்டப்பட்டு ஒரு கம்பெனியை உருவாக்கு, ஒரு பில்டிங்கை உருவாக்குறீங்க, ஒரு பிஸ்னஸை க்ரியேட் பண்ணுறீங்க, எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் உங்களை அப்படியே அழகாக தூக்கி வெளியில் வைப்பாங்க. ஏமாறுவதற்கு விருச்சக ராசி என்பவர்கள் ஏமாளிகள் அல்ல, அவங்க உருவாக்கியதே நீங்கள் தான். அப்போ நீங்கள் ஜெயிக்கணும். இதெல்லாம் ரகசியம் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ நாம் ஜெயிக்கிறதுக்கு என்ன சாமி வழி? இதே நிலைமையில தான் நான் இருக்கேன். அப்போ நிச்சயமாக விருச்சக ராசி என்பர்களே ஜெயிக்கக்கூடிய மாதம், அதிர்ஷ்டம் அதிகரிக்கக்கூடிய மாதம். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு, குரு செவ்வாய் மங்கள யோகம், குரு மங்கள யோகம், சனி செவ்வாய் மிகப்பெரிய யுத்த வெற்றி, எதிரிகளை எல்லாம் துவம்சம் பண்ண முடியும். எப்பேற்பட்ட வம்பு வழக்குகளிலும் வெற்றி கிடைக்கும், கவலை வேண்டாம். விருச்சக ராசி என்பர்களே, நிலையான வெற்றி, நிலையான நிம்மதி இவையெல்லாம் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. இதில் உங்களுக்கு என்ன சந்தேகம், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நமக்கு துல்லியமான பதிலை இன்னும் கூட அதி அல இன்னும் கூட மிக துல்லியமான பதில்களை சொல்ல முடியும் விருச்சிக ராசி நேயர்களே.